Pallavadesam Karthikeyan YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களும் மருத்துவர் AnbumaniRamadoss அவர்களும் அளித்த ஒரு பேட்டி, அதாவது நாங்கள் தலித் சமூகத்தை சார்ந்தவரை ஒரு முதலமைச்சராக்குவோம் அப்படிங்கிற ரீதியில் அவர்கள் அளித்த அந்த பேட்டியை வந்து திராவிட கட்சிகளுக்கு ஒரு பீதியை கிளப்பியிருக்கோ இல்லையோ, விசிகா கட்சியினருக்கு வந்து மிக பெரிய அளவில் வந்து ஒரு பீதியை கிளப்பியிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் விசிகாவை தவிர்த்து மற்ற அனைத்து பட்டியலின கட்சிகளும் பாமகவின் கருத்துக்கு வந்து அமோக வரவேற்பை வந்து கொடுத்துருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். அந்த டிவி விவாதத்தெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். மிக அருமையான கருத்துக்கள் வந்து முன் வச்சிருந்தாங்க. விசிகாவுக்கு எதிரான பல்வேறு கருத்துக்களையும் முன் வச்சிருந்தாங்க. இதை வந்து சமீபத்தில் ஒரு புதிய தலைமுறை பேட்டியில் விசிகாவோட எம்பி துரை ரவிக்குமார் அவர்கள், விழுப்புரம் எம்பி தான் அவர், அவர் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில் வந்து அவர் கொடுத்த அந்த பேட்டியை நீங்கள் பார்த்தீங்கன்னா, விசிகாவை சார்ந்த ரவிக்குமார் அவர்கள் ஒருவேளை மனப்பிரட்சியில் இருக்காரோ அப்படிங்கிற ரீதியில தான் இருந்தது அந்த பேட்டி. ஏன்னா என்றைக்குமே வன்னியர் பறையரோட ஒற்றுமை வந்து என்றைக்குமே இரண்டு சமூகமும் ஒன்று சேரக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் திமுகவால் எங்களுக்கு இரண்டு எம்பி நாலு எம்எல்ஏ கிடைச்சா மட்டும் போதும், அதுவே எங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு சந்தோஷம். பட்டியலினத்தை வந்து வேற யாரும் வந்து எம்பியாவோ எம்எல்ஏவோ அதிகாரத்திலோ வந்து வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுல மிக தெளிவாக விசிகா இருக்கிறதோ அப்படிங்கிற விஷயம்தான் நமக்கு தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் இந்த திமுக, அதாவது விசிகா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பட்டியலினத்துக்கு துரோகியா இல்லை எதிரியா அப்படிங்கிற ரீதியில் வந்து அவருடைய காணொலி வந்து அமைஞ்சதுன்னு நம்ம சொல்லணும். கண்டிப்பாக அதோட ஃபஸ்ட்டு வந்து விசிகாவோட துரை ரவிக்குமார் அவர்கள் பேசிய பேச்சோட அவருக்கு வந்து இரண்டு பதில்களை வந்து நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. இந்த கண்டென்ட் இந்த கண்டென்ட் வந்து நம்ம முகநூலில் ராஜேஷ் கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஒரு ஐடியில் தான் பார்த்தோம். மிக அருமையாகவே அதற்குண்டான பதிலை வந்து அவர் சொல்லியிருந்தார். சமூக ஒற்றுமைனா என்ன, விசிக வந்து அதுக்கு எதிராக எப்படி செயல்படுது, விசிகாவுக்கு பின்னாடி திமுக வந்து என்ன மாதிரியான சூழ்ச்சிகளை செய்கிறது அப்படிங்கிற ரீதியில் வந்து பல்வேறு கருத்துக்கள் வந்து சொல்லியிருந்தார். கண்டிப்பாக வந்து அந்த கட்டுரை படித்தவர்களுக்கு தெரியும், மிக அருமையான ஆழமான கருத்துக்கள் வந்து அது இருந்தது. அதை வைத்து தான் நம்ம வந்து இந்த வீடியோ வந்து உருவாக்க போகிறோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு விசிகாவோட ரவிக்குமார் அவர்களுக்கு வந்து இரண்டு விதமான பதில்கள் வந்து சொல்கிற மாதிரி அந்த கண்டென்ட் இருந்தது. அதில் திரு ராஜேஷ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எழுதிய அந்த கண்டென்ட் வந்து அவருடைய பாணியில் வந்து உங்களுக்கு நான் படிக்கிறேன். விசிக ரவிக்குமார் பட்டியலினத்து எதிரியா இல்லை துரோகியா, நீங்களே சொல்லுங்கள். விழுப்புரம் மக்களவை உறுப்பினரும் விசிக பொதுச் செயலாளருமான ரவிக்குமார் வந்து புதிய தலைமுறை விவாதத்தில் பேசியதை பார்க்க நேர்ந்தது. பட்டியலினம் பட்டியலினத்தை சார்ந்த ஒருவர் முதல்வர் என்று மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களும் மருத்துவர் ஐயா AnbumaniRamadoss அவர்களும் அந்த பேட்டி அளித்ததை வந்து விசிகாவிற்கு சிறிதும் கூட உடன்பாடு இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு வந்து நிலைகுலியை வைத்துள்ளது, விசிகாவின் நிலைகுலியை வைத்துள்ளதுன்னு தான் நம்ம சொல்லணும். அது மாதிரியான ஒரு மனப்பிரட்சியில தான் ரவிக்குமார், விசிகாவை சார்ந்த ரவிக்குமார் அவர்கள் வந்து அந்த காணொலியில பேட்டி கொடுத்திருந்தார்.
அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து முழுவதும் குழம்பிய மனநிலையில் தெளிவில்லாமல் அவர்களை நம்பியிருக்கும் பட்டியலின மக்களுக்கு நேர்மையில்லாமல் உளறி கொட்டியிருக்கிறார். ரவிக்குமாரின் பேச்சுக்கு இரண்டு பதில்களை சொல்ல வேண்டியுள்ளது. முதலாவது, பாமகவின் அறிவிப்பின் மூலம் வெறுப்பு உடைபடும் என்றும் குற்றங்கள் குறையும் என்றும் தன் குடிசைகள் எரியாது என்ற நம்பிக்கையில் நிம்மதியாக உறங்குவார்கள் என்றும் அதனால் இந்த அந்த அறிவிப்பை வரவேற்கிறோம் என பேசியிருக்கிறார். அதாவது அந்த காணொலியில் வந்து என்ன பேசியிருக்காருன்னா, ரவிக்குமார் அவர்கள் பாமக வந்து பட்டினத்தை சார்ந்தவரை ஒரு முதலமைச்சர் ஆக்குகிறோம் அப்படின்னு சொன்னதால் இனிமேல் வந்து இரண்டு சமூகத்துக்கும் சண்டை இருக்காதான், வெறுப்பு இருக்காதான், அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய குடிசைகள் எரியாதான் அப்படிங்கிற ரீதியில் வந்து தன்னுடைய வன்மத்தை வந்து கொட்டி இருக்காருன்னு தான் சொல்லணும். ரவிக்குமார் அவர்கள் விசிக ரவிக்குமார் அவர்கள் பேசியது வந்து எவ்வளவு அபத்தமானதுன்னா, பாமக எதிர்ப்பு பாமக எதிர்ப்பு என்று பேசிய பட்டியலினம் வன்னியர் சமூகத்திடையே மிக பெரிய அளவில் வந்து ஒரு விரிசலை உண்டாக்கிய இயக்கம் வந்து விசிக தானே தவிர பாமக ஒருபோதும் அவர் செய்யவில்லை அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வன்னியர் ஆதி திராவிட ஒற்றுமை மாநாடு பட்டியலின பயணத்தை சுமந்தது, பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் கோயிலுக்குள் பூர்ண கும்ப மரியாதையோடு அழைத்து சென்றது, மத்திய அமைச்சராக்கி பார்த்தது, திருமாவளவனை அடையாளம் காட்டி உருவாக்கியது, இடஒதுக்கீடு கொடுத்தது, உண்ணாவிரதம் இருந்த திருமாவளவனை நீங்கள் நாட்டிற்கு போராட தேவை என உண்ணாவிரதத்தை முடித்து வைத்து திருமாவளவனை காப்பாற்ற நேரடியாக சென்றவர் மருத்துவர் ஐயா அவர்கள். இது போன்ற எண்ணற்ற பணிகளை பட்டியலினத்திற்கு செய்து இணக்கமாகவே செல்லவே பாமக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது போன்று தமிழகத்தில் செய்த வேறு ஏதேனும் ஒரு கட்சியை உங்களால் காட்ட முடியுமா அப்படிங்கிற ரீதியில வந்து விசிக ரவிக்குமாருக்கு மிகப்பெரிய கேள்வி. இது மாதிரியான ஒரு பதிலை கொடுத்து ராஜேஷ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் விசிகாவை சார்ந்த ரவிக்குமார் அவர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, இன்று கூட சென்னை மாநகராட்சியில் பட்டியலினத்தவர் பெரும்பான்மையாக இருக்கும் துப்புரவு பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்பட உள்ளதை கண்டித்து பாமக மட்டும் தான் பேசியிருக்கு, வேற எந்த கட்சியும் பேசலையே. சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணியில் வந்து செவன்டி ஃபைவ் பெர்சன்டேஜ் யார் இருக்காங்க பார்த்தோன்னா தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள். அந்த அந்த தூய்மை பணியிலிருந்து இப்போ வந்து தனியாரை வந்து நியமிக்க போகிறாங்க. இப்போ ஏற்கனவே இருக்கிறவங்களை வந்து வேலையை விட்டு தூக்க போகிறாங்க. இது மாதிரியான ஒரு மிகப்பெரிய அளவில் பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்களுக்கான வேலைவாய்ப்பு வந்து பறி போக போகுது. இதை கண்டித்து இதுக்கும் விசிக ஒரு வார்த்தை கூட பேசலையே. இதை கண்டித்து பேசியது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாமக தானே. இதுல எங்க இந்த பாமக வந்து தலித் மக்களுக்கு எதிராக செயல்படுதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது மட்டும் இல்லை, பட்டியலினத்திற்கு எதிரான குற்றங்கள் குறையும் என ரவிக்குமார் வந்து பேசியிருக்காராம். நமக்கு என்ன டவுட்னா, ரவிக்குமார் அவர்களை வந்து எம்பியா தானே இருக்காரு, ஒரு மக்களவை உறுப்பினர் தானே, அவருக்கு தெரியாதா சட்டம் ஒழுங்கு யார் கையில் இருக்குன்ட்டு? தமிழக அரசு கையில தானே இருக்கணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற தலித் மக்கள் மீதான பட்டியல் சமூக மக்கள் மீதான வன்முறைகள் வந்து கடந்த ஆட்சியை காட்டிலும் திமுக ஆட்சியில தானே நிறைய இருக்கு. அது நீங்கள் அப்படின்னா இந்த கேள்வி வந்து நீங்கள் யாரை பார்த்து கேட்டிருக்கணும்? திமுக பார்த்து தானே கேட்டிருக்கணும். எதுக்கு நீங்கள் பாமக பார்த்து கேட்குறீங்க?
அது மட்டும் இல்லை, இந்த இது மாதிரியான சாதிய மோதல்கள் வந்து வட மாவட்டத்தில் நடக்குதா தென் மாவட்டத்தில் நடக்குதா? அடர்த்தியாக பாமக வந்து அடர்த்தியாக இருக்கிற ஏரியா எதுன்னு பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்கள். அங்கே வந்து சமூக நல்லிணக்கங்கிறது சுமூகமாக தானே இருக்குது. ஏதாவது கலவரம் வந்திருக்கா? பத்து கலவரம் எடுத்தீங்கன்னா அதில் வந்து ஏதோ ஒரு கலவரமோ இரண்டு கலவரம் கூட வட மாவட்டத்தில் நடக்க மாட்டேங்குது. தென் மாவட்டத்தில் அந்த கலவரம்லாம் இருக்குது. அப்போ எப்படி நீங்கள் வந்து பாமக வந்து பட்டியலின மக்களுக்கு எதிரான ஒரு கட்சின்னு சொல்கிறீங்க? இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை வந்து வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து எல்லாவற்றுக்கும் மேலாக விசிக அங்கம் வகிக்கும் கூட்டணி தான் ஆட்சியில் இருக்கிறது. கடந்த காலங்களை ஒப்பிடுகையில் திமுக ஆட்சியில் தான் பட்டியலினத்திற்கு எதிரான குற்றங்கள் வந்து அதிகரிக்கிறது என்கிறது புள்ளி விவரங்கள். மேலும் பாமக அதிகம் அங்கம் வகிக்கும் வன்னியர்கள் அடர்த்தியாக வசிக்கும் வட தமிழகத்தை விட தென் தமிழகத்தில் தான் பட்டியலின மக்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக இருக்கிறது என்றொரு என்கிறது மற்றொரு புள்ளி விவரம். நியாயமாக அவர் கேட்க வேண்டும் என்றால் ஆட்சியில் இருக்கும் ஸ்டாலினின் சட்டையை பிடித்து தான் கேட்க வேண்டும். அதே போன்று குடிசை வந்து எரியாது, நிம்மதியாக உறங்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ரவிக்குமார் வந்து பேசியிருக்காரு. அதாவது விசிக சார்ந்தவர்களுக்கு வந்து எப்பவுமே வந்து பாமக எதிர்ப்பதற்குன்னா அவங்களுக்கு கண்டென்ட் கிடைக்கலன்னா வச்சுக்க, ஒரே கண்டென்ட் தான், குடிசை கொளுத்தின்னு சொல்லுவாங்க. குடிசையை இப்போ எப்படா கொளுத்துனாங்க? பக்கத்தில் இருக்கும்போது நீங்கன்னா குடிசை கொளுத்தும் போது உங்கள் அம்மாவோ அப்படி இல்லை நீங்கள் தான் பக்கத்தில் இருந்து விளக்கு பிடிச்சி பார்த்தீங்களா, இல்லை வந்து குடிசை கொளுத்துறதுக்கு நீங்கள் தான் வந்து தீப்பெட்டியோ இல்லை வந்து தீப்பந்தமோ எடுத்து குத்திங்களான்னு அப்படி கேட்கலாம் அவனுங்களை. ஏன்னா அது மாதிரி மானங்கட்ட தனமாக தான் அவனுங்க வந்து இது மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டிருக்கானுங்க. அதில் வந்து அன்றைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வந்து வன்னியர் சங்க போராட்டம் நடக்கிறது. அப்போது வந்து திமுக அப்போ அந்த போராட்டம் திமுகவோட முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டு மறுபடியும் அவங்களோட சொந்த ஊருக்கு திரும்ப முடியாமல் திமுகவினர் வந்து மிகவும் கஷ்டப்படுறாங்க. அவங்களால வந்து வட தமிழ்நாட்டை தாண்டி திண்டிவனத்தை தாண்டி அவங்களால செல்ல முடியவில்லை. அப்படிங்கிற சூழ்நிலையில் இதை வந்து எப்படியாச்சும் இந்த போராட்டத்தை வந்து மடைமாற்ற வேண்டும் அப்படிங்கிற ரீதியில் வந்து திமுகவினரே அங்கே இருக்கிற பட்டியலின சமூகத்தை வாழும் பகுதிக்குள் சென்று குடிசைகளை எரித்து எரிக்கிறாங்க. இது வந்து அப்போது அப்போது இருந்த பல பட்டியலின சமூக தலைவர்கள் வந்து வன்னியர் சங்கம் தான் செஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரியான ரீதியில இருந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த போராட்டம் முடிந்த பிறகு இந்த உண்மையெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்ச உடனே அனைத்து பட்டியலின சமூகமும் ஐயா ராமதாஸ் மீது அவர்கள் அவர்கள் மீதும் வன்னியர் சமூகம் மீதும் வைத்த குற்றச்சா யாரெல்லாம் குற்றச்சாட்டு வச்சாங்களோ, தலித் சமூக சார்ந்தவர் யாரெல்லாம் குற்றச்சாட்டு வச்சாங்களோ அவங்க அனைவருமே போயிட்டு மருத்துவர் ஐயா ராமதாஸ் காலையில் போய் மன்னிப்பு கேட்குறாங்க. ஐயா எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்கள் வந்து உண்மை தெரியாமல் பேசிட்டோம், இது இந்த எங்களுடைய குடிசைகள் கொளுத்து வந்து எல்லாமே யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக சார்ந்தவர்கள் தான், அதனால எங்களை வந்து தயவுசெய்து மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா ராமதாஸ் கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டாங்க. இந்த வரலாறு வந்து விசிகாவுக்கு தெரியாம இருக்குன்னு சொல்றீங்களா? துரை ரவிக்குமார் அவர்களுக்கெல்லாம் தெரியாம இருக்குன்னு சொல்றீங்களா? தெரியும், தெரிஞ்சும் இது வந்து அவங்க பேச மாட்டாங்க. ஆனால் அவர்களோட அரசியல் இருப்புங்கிறது பார்த்தீங்கன்னா பாமக எதிர்ப்புல மட்டும்தான் இருக்கு. இப்படி விசிகாவோட அரசியல் இருப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா பாமகவோட அரசியல் எதிர்ப்புல மட்டும்தான் இருக்கு, வேற எதுலையுமே இல்லை. இது மாதிரியான ஒரு கேவலமான ஒரு கட்சியை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதிலும் பிறந்தநாள் மேடையில வர எப்படி ஒரு தன்னை புகழ்ந்து நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் வந்து மற்றவர்களை தன்னை புகழ்வது வந்து முப்பது பெர்சன்டேஜ் தான் இருக்குது, மற்றவர்களை இகழ்வது வந்து எழுபது சதவீதம் இருக்கிற ஒரு பிறந்தநாள் மேடை வந்து பார்த்தீங்கன்னா விசிகாவோட மேடை, திருமாவளவனோட பிறந்தநாள் மேடையாக தான் இருக்கும். அது மாதிரியான ஒரு கேவலமான ஒரு பிறந்தநாள் மேடையை வந்து கட்டமைச்சு அதில் வந்து திமுகவுக்கு ஒரு ஏணியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் நம்ம சொல்லணும். அதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த பிறந்தநாள் மேடைக்கு பல்வேறு அரசியல் தலைவர்கள் வந்து பகிரங்கமாக வந்து வன்மையான கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. திருமாவளவன் ஒரு கட்சியோட தலைவரும் சொல்லிக்கவே லாய்க்கே இல்லை அப்படிங்கிற ரீதியெல்லாம் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாற்றம் வந்து பெரும் வரவேற்பு கொடுக்க வேண்டிய மாற்றமாக தான் இருக்கு. அடுத்து அந்த பேட்டியில் துரை ரவிக்குமார் வந்து ஒரு மனப்பிரச்சனையில் தான் பேசியிருக்காரு அப்படிங்கிற ரீதியில் வந்து இன்னொரு வார்த்தைகளும் அமைஞ்சது. என்னன்னா, பறையர் சமூகமும் வன்னியர் சமூகமும் ஒன்றிணைஞ்சிட்டாங்கன்னா மற்ற சமூகங்கள் எல்லாம் ஒன்றி ஒன்றிணைஞ்சிருவாங்களா? இவங்க ரெண்டு சமூகத்துக்கு எதிராக அவங்கெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்துருவாங்களா? இது என்ன மாதிரியான கணக்குன்னு தெரியல. உண்மையிலுமே அவர் வந்து மனப்பிரச்சனை தான் இருக்காரா அப்படிங்கிற ரீதியில தான் இருக்கு. ஏன்னா தமிழகத்தோட மிகப்பெரிய பெரும்பான்மையான சமூகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகமும் பட்டியலின சமூகம் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எண்ணிக்கை மக்கள் தொகை அதிகமாக இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு உண்டான அந்த இடஒதுக்கீடும் உரிமைகளும் சரி பதவிகளும் சரி சரியாக கிடைக்குதான்னு பார்த்தா கிடைக்கல உண்மையாலுமே. அதில் மட்டும் தமிழக அமைச்சர்களை பார்த்தீங்கன்னா முதல் இரண்டு இடத்துல வந்து பத்தாயிரத்துக்கும் எண்ணிக்கை பத்தாயிரம் எண்ணிக்கையும் குறைவான ஒரு சமூகம் தான் இருக்குது. தமிழகத்திலேயே அதிக எண்ணிக்கையில் இருக்கிற பட்டியலின சமூகம் வந்து முப்பத்தி ஒன்று, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு இது மாதிரி இந்த லாஸ்ட்டு கடைசி பொசிஷனில் இருக்காங்க. இதை பற்றி வந்து விசிக ரவிக்குமார் கவலைப்பட்ட மாதிரி தெரியலையே. எதுக்கு தேவையில்லாம வந்து வன்னியர் சமூகமும் பறையர் சமூகம் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா மற்ற சமூகம் ஒன்று செஞ்சுடுவாங்களா? இது வந்து நம்ம எப்படி சொல்லலாம், பட்டியலம், அதாவது நம்ம அவருக்கு என்ன கேள்வி வைக்கிறோம்னா, பட்டியலினம் முழுமையாக விசிகவுக்கு ஆதரவாக வந்தால் அது ஜனநாயகம் இல்லை, வேறு வேறு கட்சிகளில் இருங்கள் என ரவிக்குமார் சொல்லுவாரா? உண்மையிலுமே நமக்கு வந்து இந்த இடத்துல இதுதான் டவுட்டாக வருது. பட்டியலின சமூகம் எல்லாருமே வந்து விசிகாவில் இருக்காதீங்க, வேற வேற கட்சியில் இருங்க, அதுதான் ஜனநாயகம் அப்படின்னு சொன்னால் விசிக ரவிக்குமார் ஒத்துப்பாரா? என்ன மாதிரியான பேச்சு அவர் பேசுகிறாருன்னு தெரியல. அப்புறம் வன்னியர்கள் பட்டியலினம் ஒன்றிணைந்து ஆட்சி அமைப்போம் என்று தானே பாமக சொல்கிறது. இதில் மற்றவர்களை வேண்டாம் என்றோ அவர்களை எதிர்த்தோ ஆட்சி அமைப்போம் என்றோ எங்கேயாவது பாமக பேசியிருக்கிறதா? அப்போ சிறுபான்மையே ஆளட்டும், பெரும்பான்மை ஆட்சிக்கு வரவே வேண்டாம் என்கிறார் ரவிக்குமார். ஒரு ஊரில் இரண்டு சமூக மக்கள் பெரும்பான்மையாக இருந்து சிலர் சிறுபான்மையாக இருந்தால் பெரும்பான்மை எல்லாம் ஒருவருக்கே வாக்களிக்காதீர்கள் என ரவிக்குமார் சொல்லுவாரா? பெரும்பான்மை சமூகங்கள் இதுவரை ஆட்சி அதிகாரத்திற்கு வரவில்லை. அதே போல ஆட்சியில் இருப்பவர்கள் பெரும்பான்மை இரண்டுக்கும் செய்ய வேண்டியதை செய்யவில்லை. இதற்கும் ஆட்சியில் இருந்தவங்க, அது திராவிட கட்சியும் சரி, அது அதிமுகவும் சரி, திமுகவும் சரி, வன்னியர் சமூக வன்னியர் மக்களுக்கும் பறையர் மக்களுக்கும் ஏதாவது ஆட்சியில் பங்கு கொடுத்துருக்காங்களா? இல்லையே.
என்ன மாதிரியான மனநிலையில ரவிக்குமார் பேசியிருக்காரு? அதன் காரணமாகவே பெரும்பான்மை ஆள வேண்டும் என்ற முடிவுக்கு பாமக வருகிறது, அதற்காக மெனக்கெடுக்கிறது. ஆனால் பட்டியலினத்திற்கு ஆட்சி அதிகாரம் தேவையில்லை, நாலு எம்எல்ஏ இரண்டு எம்பி இருந்தால் மட்டும் போதும், பாமகவின் முயற்சிக்கு முட்டுக்கட்டை போடுகிறது விசிக. இப்படி விசிக பொறுத்த வரைக்கும் பார்த்தா எங்களுக்கு வந்து நாலு எம்பி நாலு எம்எல்ஏ இரண்டு எம்பி மட்டும் போதும், வேறு எவ்விதமான ஒரு அதிகாரமும் வேலை தேவையில்லை. திமுக கூட கடைசி வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு ஒட்டுண்ணி கட்சியாகவே இருந்துட்டு போயிடுவோம். அது மட்டும் எம்பி வந்து நானும் திருமாவளவன் மட்டும்தான் எம்பியாக இருக்கணும், மற்ற ச அதை பழைய சமூகத்தில் வேறு யாருமே அதிகாரத்துக்கு வந்து வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுல விசிக மிகவும் தெளிவாக காய் நகர்த்துகிறத நம்ம சொல்லணும். அதுக்கடுத்தும் பார்த்தீங்கன்னா அதுவும் திருமாவளவன் ரவிக்குமார் தவிர வேறு யாரும் எம்பி ஆகிவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறாங்க. ஆட்சி அதிகாரம் இல்லாமல் எங்கிருந்து இன விடுதலை கிடைக்கும்? அவர்கள் பேசும் இன விடுதலை அரசியல் யாருக்கானது? பெரும்பான்மை பட்டியலினத்திற்காகவா, சிறுபான்மை திமுக தலைமைக்காகவா? அதாவது விசிகாவோட அந்த அரசியல் கோஷம்ங்கிறது இன விடுதலையே நமக்கான அந்த அதிகாரத்தின் முதல் படி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆமாம், விசிக வந்து யாரோட இன விடுதலைக்காக போராடுது? பெரும்பான்மையாக இருக்கிற பட்டியலின சமூகத்திற்கா? அப்படின்னா பத்தாயிரம் பேர் கூட இல்லாத சமுதாயம் ஆட்சியில் முதல் இரண்டத்தில் இருக்கும் நிலையில் பெரும்பான்மையாக இருக்கும் பட்டியலினம் முப்பத்தி ஒன்று, முப்பத்தி மூணு, முப்பத்தி நான்காவது இடங்களில் இருப்பது அவன அவமானம் இல்லையா? தங்களுக்கு கிடைக்கும் எம்பி எம்எல்ஏ பதவிகளிலேயே மயங்கிவிட்டதால் திமுகவை விட்டு விலகி விலகிவிடக் கூடாது என்பதால் ஒட்டுமொத்த பட்டியலினத்தை ஏமாற்றுவதோடு மட்டுமில்லாமல் தமிழகத்தில் பெரும்பான்மை சமூகங்களுக்கு பெருந்துரோகத்தை செய்ய துணிந்திருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் எம்பி ரவிக்குமாரும். உண்மையாலுமே வந்து விசிக வந்து யாருக்கு சப்போர்ட்டாக நடக்குதுன்னு தெரியல, யார் வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வேண்டும் அப்படிங்கிற ரீதியில் அவங்க வந்து செயல்படுற மாதிரிலாம் தெரியல. அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தா விசிகாவுக்கு ஒரு நாலு எம்எல்ஏ இரண்டு எம்பி கிடைச்சா போதும், தானும் திருமாவளவனும் எம்பி ஆனால் மட்டும் போதும், வேறு யாருமே வந்து அதிகாரத்துக்கு வந்து விடக்கூடாது அப்படிங்கிற ரீதியில் வந்து விசிக செயல்படுகிறது அப்படிங்கிற ரீதியில் வந்து மிகப்பெரிய அளவில் சந்தேகமே இல்லாமையே இருக்குதான் நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லை, ராஜேஷ் கிருஷ்ணமூர்த்தி ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காரு ரவிக்குமார் அவர்களுக்கு. என்ன மாதிரியான கோரிக்கைன்னா, தயவு செய்து வந்து ட்விட்டர்லேயும் இப்போ சமூக வலைதளங்களையும் என்ன அவர் வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காரு, அதனால வந்து ரவிக்குமார் அவர்களை கண்ணில் படுற வரைக்கும் ஷேர் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே தான் சப்போஸ் நீங்களும் இந்த வீடியோ வந்து பார்த்துருந்தீங்கன்னா தோழர் ரவிக்குமார் அவர்கள் நவீனாவின் மரணத்திற்கு வந்து அவரும் ஒரு காரணம் சொல்லலாம். அவர் வந்து அவர் கண்ணில் படும் வரை இந்த காணொலி வந்து ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே. அது மட்டும் இல்லாமல் ராஜேஷ் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.